கஷ்டப்பட்டு சேர்த்த வைக்கோலும் கஷ்டப்பட்டு போட்ட ஷெட்டும் சாம்பலான நிலையில் அதை சுத்தப்படுத்தும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதிவிரைவில் இந்த செட்டை மறுபடியும் போட்டு அந்த உணவானது மறுபடியும் சேகரிக்கப்பட்டு இந்த 365 நாளும் இந்த 87 உயிர்களின் பசியை போக்கணும். இது சாதாரணமாக இங்கே இருக்க 30 அடியார்களால் முடியாத விஷயம். இறைவன் கருணையால் அவருக்கு செய்யக்கூடிய நல்ல உள்ளங்கள் எங்கெங்கே இருக்கீங்க, அவங்க பார்வைக்கு போகிற வரைக்கும் இதை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த ஷெட்டை வந்து சரி பண்ணணும். இந்த சாம்பலான இந்த நிலை மாறணும், பசுமையாக மாறணும். இந்த பசுக்களுக்கு வயிறு நிறைய உணவு கொடுக்கணும். அதுக்கான முயற்சியில் நம்ம அடியார்கள் தொடர்ந்து இறங்கி கொண்டு எல்லாரும் கொஞ்சம் மேக்ஸிமம் இந்த விஷயத்தை அதிகமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அந்த ஷெட்டில் பாருங்கள், அந்த பசுக்கள் வந்து அது பார்த்துட்டு இருக்கு பாருங்கள். அங்கே 87 வகையான பசுக்கள் இருக்குது. நல்ல வேளைக்கு இந்த ஷெட்டு, வைக்கோல் ஷெட்டு தனியாக, கோமாதா ஷெட்டு தனியாக இருக்க போய் இந்த தீயானது பசுக்களை எதுவும் செய்யலை. எல்லாரும் இணைந்து செயல்படுவோம். திருவெண்காடர் கோசாலை தென்காசி மாவட்டத்தில் அமைந்திருக்கு. அனைவரும் வாங்க, இதை சரி பண்ணுறதுக்கு எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. தொடர்புக்கு 9486426872, 9486426872.